போயிட்டு நீங்க மரியாதை செய்யக்கூடாதுன்னு நம்ம முதலமைச்சரை வீட்டு காவல்ல வச்சா நம்ம ஏத்துப்போமா? இதை தான் அங்க செய்யறான். அதை மீறி அவர் போறாரு. வீட்டுல இருந்து எகிரி குதிச்சு அந்த உமர் அப்துல்லா அவர்கள் போறாரு. அவரை குண்டுக்கட்டாக போலீஸ்கார வச்சு தூக்கிட்டு போறாங்க. ஒரு முதலமைச்சருக்கு இந்த நிலை. இதை போலதான் நம்ம முன்னோர்கள் ஏன் அதை அழி- அழிக்கிறானா, பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். தான் வந்து மோடிக்கும் நல்லா தெரியும், அமித்ஷா அவர்களுக்கும் நல்லா தெரியும். பிஜேபி வந்து ஒரு தெளிவான ஒரு ஆர்எஸ்எஸ் கும்பல். ஏன்னா அவர்களுடைய பலன் அவர்கள் அனுபவிக்க மாட்டாங்கன்னு தெரியும். இன்னைக்கு நாம போடுகிற இந்த விதை இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இதை பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் அனுபவிக்கும் என்பது தெரியும். இன்னைக்கு இந்த வரலாற்றை சிதைப்பது ஏன் நம்ம கீழடி நாகரிகத்தை சிதைக்கிறான்? இன்னைக்கு சிதைக்கிறதுனால நாளைக்கு அவன் ஆட்சிக்கு வந்துருவானா? வர முடியாது. ஏன்னா இன்னைக்கு படிப்படியா அழிக்கணும். இன்னைக்கு இந்த நாகரிகத்தை தமிழனுடைய ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான மற்ற இனங்கள் எல்லாம் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த காலத்துல தமிழ் என்ன பண்ணியிருக்கிறான்? இரும்பை கண்டுபிடிச்சிருக்கிறான், இரும்புல ஆயுதங்கள் செய்திருக்கிறான், கட்டடம் கட்டியிருக்கிறான், நாகரிகமான முறையில கழிப்பறை கட்டியிருக்கிறான். ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மற்றவங்களாம் காட்டு மிராண்டியா வாழ்ந்த காலத்துல தமிழன் கழிப்பறை கட்டி வாழ்ந்திருக்கிறான், கடல்ல வாணிபம் செய்திருக்கிறான், எகிப்து நாட்டிலிருந்து மதுபானத்தை இறக்குமதி செய்திருந்திருக்கிறான். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எகிப்திலிருந்து இங்கு வாணிபம் செய்திருக்கிறான் தமிழன், கடல் வழி வாணிபம். இப்படிப்பட்ட வரலாறுகளை மறைக்கணும், உடைக்கணும். இந்த உணர்வு இருக்கிறதுனால தானே நீ பிஜேபியை சப்போர்ட் பண்ண மாட்ற. இந்த உணர்வு இருக்கிறதுனால தானே தந்தை பெரியாரை விட்டு கொடுக்க மாட்ற. இதுதான் உன்னுடைய பிரச்சனை. இதை எப்படி உடைக்கணும்? உன் வரலாறை சின்ன சின்னதா சிதைக்கணும், உன் கல்வியை கொஞ்சம் கொஞ்சமா நசுக்கணும். இதையெல்லாம் செய்து உங்களை ஒரு முட்டாளாக, அவன் சாணியை கரைச்சி குடிக்க சொன்னா இன்னைக்கு வடநாட்டை அவன் குடிக்கிறானா? பாக்குறீங்களா? வீடியோலாம் பாக்குறீங்களா? யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் வீடியோ பாக்குறோம்ல. அவன் சொன்னா கொரோனாக்கு சாணியை கரைச்சி குடிச்சா கொரோனா சரியா போயிடும்னு சொல்றான். நம்ம குடிப்போமா? ஒருத்தர் குடிப்பீங்களா? ஒருத்தர் கை தூக்குங்க இங்க குடிப்போமான்னு. ஆனா அவன் குடிக்கிறான். வீட்டுக்கு வெளியே நின்று கை தட்டுங்க கொரோனா போயிடும்னு சொல்றான். நம்ம செய்வோமா? தடுப்பூசி போட்டாதான் போவோம்னு சொல்றவர் நம்ம முதலமைச்சர். அறிவியல் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர் நம்ம முதலமைச்சர். பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடியவர் நம்ம முதலமைச்சர். ஆனா அவன் என்ன சொல்றான்? நீ வந்து வெளியே நின்று கைத்தட்டு, வீட்டுக்கு வெளியே விளக்கேத்து, இதை போன்ற சிந்தனைகளை உன்னை எப்படி எப்படிலாம் படிப்புலேருந்து கல்வி நிலையிலேருந்து உன்னை வெளியே கொண்டு வரணும், இதை போன்ற சிந்தனைகள் தான் அவர்கள் தான் செய்வாங்க. இன்றைக்கு ஒரு மிக மோசமான ஒரு நிகழ்வை பண்ணியிருக்கிறான். நிச்சயமா ஒரு தமிழன் பண்ண மாட்டான், என்றைக்கும் ஒரு தமிழன் இந்த வேலையை செய்ய மாட்டான். ஆனால் சேலத்துல நமது தலைவர் கலைஞர் அவர்களுடைய சிலைக்கு தார் பூசி இருக்கிறாங்க. யாருடைய சிலைக்கு தெரியுமா தார் பூசி இருக்கிறாங்க? இங்கு எல்லோரும் படிக்கணும், இங்கு எல்லோருக்கும் சம வேலை வாய்ப்பு, எல்லோரும் சம உரிமையோடு வாழணும்னு சொன்ன தலைவருக்கு தார் பூசி இருக்கிறான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு வேளை கூட அரிசி சுவைக்காத மக்கள் இருந்தாங்க. ஒரு வேளை அரிசி உணவை சாப்பிடாத மக்கள், வெறும் கஞ்சி காய்ச்சி குடிச்சு கொண்டிருந்த மக்கள், அந்த மக்களுக்கெல்லாம் அரிசியை வழங்கி அவர்களின் சுயமரியாதையை காத்த தலைவர் மீது அவர்கள் தார் பூசி இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கண்புரை அந்த மாலைக்கண் நோயால பல குடும்பங்கள் பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பு இல்லாம பொருளாதாரம் நசுக்கப்பட்டு பல குடும்பங்கள் இறக்க இருந்தது. அதை ஆய்வறிக்கையின் மூலம் அறிந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சி தோறும் அந்த கண் கண்ணொளி திட்டத்தின் மூலம் இரண்டாயிரம் பேருக்கு ஒரு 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 பகுதியிலையும் இருக்கிற அந்த முகாம்கள்ல இரண்டாயிரம் பேருக்கு அந்த கண்புரை அறுவை சிகிச்சையும் அந்த மாலைக்கண் நோயை குணப்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திய அந்த தலைவருக்கு தான் அவர் தார் பூசி இருக்கிறான். உலகம் நம்ம மற்ற மாநிலங்கள்லாம் வளர்ந்த மாநிலங்கள்லாம் இருக்கு, குஜராத், மகாராஷ்டிரா போன்ற வளர்ந்த மாநிலங்கள்லாம் இருக்கு. அந்த மாநிலங்கள்லாம் கூட பள்ளி மாணவர்களுக்கு கிரேட் த்ரீ கிரேட் ஃபோர் அப்படிங்கிற அந்த ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்க மாணவர்களுக்கு மட்டும் கிடையாது. ஏன் தெரியுங்களா? ஏன்னா அதுக்கு ஆய்வு எடுக்கிறான், சும்மா விட மாட்டான். நம்மளாம் ஏன் இவ்வளோ தெளிவாக இருக்கிறோம்னு அவன் அவன் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பான். ஏன்னா அப்பதான் அதை உடைக்க முடியும். அதை அவன் மற்ற மாநிலங்களை போய் நல்லது செய்யறதுக்காக இல்லை, அதை உடைக்கணும், அதுக்காக அவன் தெரிஞ்சுப்பான். பாசிசம் என்ன பண்றான்னா, தலைவர் கலைஞர் அவர்கள் ஐந்து வாரத்திற்கு ஐந்து நாட்கள் முட்டை வழங்கினார் பார்த்தீங்களா மாணவர்களுக்கு. அந்த ஐந்து நாட்கள் முட்டை வழங்கி அந்த காரணத்தினால் நம்ம மாணவர்கள்லாம் அந்த கிரேட் த்ரீ கிரேட் ஃபோர் அப்படிங்கிற ஊட்டச்சத்து குறைபாடுல இருந்து தப்பிச்சிருக்கிறான். இது போன்ற நிலைகளை எல்லாம் அவன் தெரிஞ்சுக்கிறான். இது போன்ற இந்த தலைவர் மீது தான் தார் பூசுறான். இதெல்லாம் அந்த சங்கி கூட்டம் தான் செய்யும், அந்த ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கூட்டம் தான் செய்யும். தமிழன் ஒரு ஒரு நாளும் அதை போல செய்ய மாட்டான். ஏன் இன்றைக்கு இதோ இங்க இவ்வளவு வாணிய பெருமக்கள் இருக்கிறீங்க, நீங்கெல்லாம் நம்மளாம் எவ்வளவு ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். அண்ணன் பிரபு அண்ணன் அவர்கள் கூட சொன்னாங்க இருபத்தொன்பது பைசா நம்மளுக்கு திருப்பி தரான்னு சொல்லிட்டு. நம்ம எவ்வளவு ஜிஎஸ்டி கட்டுறோம் தெரியுங்களா? இந்த கடைகள்லாம் கேட்டு பாருங்க, ஒரு ஒருத்தரும் தாங்கள் செய்யற சொல்ல ஜிஎஸ்டி எவ்வளவு கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. இருக்கின்ற இரண்டாவது அதிக ஜிஎஸ்டி வருவாய் கட்டுகிற மாநிலம் இப்போ முதல் இடத்துக்கு வந்துட்டோம். அதிகமாக வரி கட்டுகிற மாநிலம் நம்ம தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடுக்கு அவர் திருப்பி செலுத்துகிற பணம் என்ன தெரியுங்களா? அண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி வெறும் இருபத்தொன்பது பைசா. அவர்கள் அந்த அந்த நம்ம கிட்ட இருந்து வாங்குற அந்த வரி பணத்தை யாருக்கு தெரியுங்களா கொடுக்குறான்? நம்ம கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கி வெறும் இருபத்தெட்டு பேர்கிட்ட பத்து லட்சம் கோடி கடன் கொடுத்திருக்கிறான். நிரவ் மோடி, விஜய் மல்லையா, லலித் மோடி, நிஷாந்த் மோடி, விஜய் கல்லாரா, ஆர்த்தி கல்லாரா, சன்னி கல்லாரா அப்படிங்கிற ஒரு இருபத்தெட்டு பேர் அவர்களுக்கு மோடி அவர்கள் கொடுத்திருக்கிற கடன் எவ்வளவு தெரியுங்களா? இவர்கள்லாம் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், இந்தியாவிலுடைய மிகப்பெரிய தொழிலதிபர்கள். இவர்களுக்கு மோடி அவர்கள் கொடுத்திருக்கிற பணம் பத்து லட்சம் கோடி. பத்து லட்சம் கோடி கடன் கொடுத்தாரு. என்ன பண்ணணும்? அதை திருப்பி வாங்கணும்ல.
அதை திருப்பி வாங்கணும். ஆனா அதை மோடி அவர்கள் என்ன தெரியுங்களா செஞ்சாரு? வாராக்கடன்ல சேர்க்கிறாரு. என்ன பண்றாரு? அவர்கள் கட்ட முடியாதுன்னு வாராக்கடன்ல சேர்க்கிறாரு பத்து லட்சம் கோடியை. யாருடைய காசு? நம்ம கட்டின வரி பணம். வங்கிகள் மூலியமா அவர்களுக்கு கடன் கொடுக்கிறாரு, அதை வாராக்கடன்ல சேர்க்கிறாரு. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இங்க நம்ம யாருன்னா வங்கியில ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி திருப்பி கட்டலனா வங்கி அதிகாரிகள் நம்ம சும்மா விடுவாங்களா? எத்தனை முறை வீட்டுக்கு போலீஸ் வரும், எத்தனை முறை வங்கி அதிகாரிகள் வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் அவர்களுக்கு பத்து லட்சம் கோடியை வாரா கடன்ல சேர்த்திருக்கிறார் மோடி அவர்கள். ஆமா ஆமா வாரா கடன்ல சேர்த்திருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம பணம். இதுல ஒருத்தர் கூட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இல்ல, ஒருத்தர் கூட நம்ம இந்து இஸ்-, இந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் இல்ல. ஒரு, ஏன் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா ஒருத்தர் கூட தமிழன் இல்ல. அந்த இருபத்தெட்டு பேர்ல இருபத்தி ஏழு பேர் மோடி அவர்களின் சொந்த மாநிலமான குஜராத்தை சார்ந்தவர்கள். ஒரே ஒரு ஆள் விஜய் மல்லையா, அவர் மட்டும் கர்நாடகாக்காரர். இப்படி இவர்களுக்கு பத்து லட்சம் கோடியை தந்துட்டு நமது மாணவர்களின் கல்வி நிதி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை ஒன்றரை ஆண்டுகளாக தராம நம்ம மாணவர்களுடைய கல்வியை சிதைச்சுக்கிட்டு வருது. ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம், நமது மாணவர்களுடைய கல்விக்கு பாட புத்தகத்திற்கு அவர்களுடைய கல்வி நிலையங்களை சிறப்பாக செயல்படுத்த வ-, கொடுக்க வேண்டிய அந்த நிதியை கொடுக்காம வைத்திருக்கிறாங்க. ஆகவேதான் சொல்றோம், இது போன்ற கூட்டத்தை எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டு மக்கள் உள்ள விட மாட்டாங்க. அதற்கு இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கிற திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு இல்லந்தோறும் சென்று நாம சொ-, நம்ம இந்த திட்ட-, இவர்களை பற்றி சொல்லணும். இந்த கா-, இந்த காவி கூட்டம் நம்ம திராவிட இயக்க கொள்கைகளும் மார்க்சிய கொள்கைகளும் அம்பேத்கரிய கொள்கைகளும் இந்த கொள்கைகளை கொண்ட தலைவர்கள் ஓரணியில் நிற்கிற காரணத்தினால் எந்த காரணத்தை கொண்டும் டெல்லி அணி இங்கு காலடியை பதிக்க முடியாது என்று சொல்லி தமிழ்நாடு என்றென்றைக்கும் போராடி கொண்டேதான் இருக்கும், என்றென்றைக்கு கொண்டும் வென்று கொண்டேதான் இருக்கும் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.